விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை குறிவைத்து தொடர்ந்து அவதூறு பிரச்சாரத்தை செய்து வருகிறார். பல தருணங்களில் பல சந்தர்ப்பங்களில் பொய்யான செய்திகளையும் அவதூறு செய்திகளையும் உண்மைக்கு புறம்பாகவும் எங்கள் கட்சியை பற்றியும் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும் அவதூறு செய்தியை பரப்பி வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் சிதம்பரம் தொகுதி திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டார். அந்த தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிட்டது. அந்த தொகுதிக்குட்பட்ட Ponarappi என்ற ஊரில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்புபடுத்தி ஒரு அப்பட்டமான பொய் செய்தியை ஊடகங்கள் மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். பொன்பரப்பியில் நடந்த சம்பவம், அங்கே என்ன நடந்தது, உண்மையில் நடைபெற்ற சம்பவம் என்ன என்பதை சொல்ல வேண்டும் ஊடகங்களுக்கு என்ற வகையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் பாதிக்கப்பட்ட அந்த பகுதியில் அந்த சம்பவத்தில் விடுதலை சிறுத்தையினரால் மிக கடுமையாக தாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். தேர்தல் நடைபெற்ற அன்று பொன்பரப்பியில் காலை ஒரு 11 மணி அளவில் தேர்தல் நடைபெறக்கூடிய இடத்திலிருந்து 60 மீட்டர் தொலைவில் வரக்கூடிய வாக்காளர்களுக்கு மோர் கொடுப்பதற்காக வைத்திருப்பதாக சொல்லி ஒரு பானையில் மோரை வைத்து அங்கு வரக்கூடியவர்களுக்கு மோர் தருகிறோம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்தார்கள். தேர்தல் விதிகளுக்கு புறம்பாக அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இந்த பிரச்சாரம் செய்ததனால் 100 மீட்டர் தொலைவிற்கு அப்பால் தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும், அந்த போட்டியிடக்கூடிய சின்னங்கள் அந்த பகுதியில் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் விதிமுறைகள். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு அந்த இடத்தில் மோர் பானையை வைத்து பிரச்சாரம் செய்தார்கள். அதனை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினர் அங்கு இருந்த மோர் பானையை உடைத்து விடுகிறார்கள்.
இதுதான் காலையில் 11 மணிக்கு நடைபெற்ற முதல் நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு பிறகு அமைதியாக தேர்தல் நடக்குது. எந்த விதமான அங்கே பதட்டமோ தேர்தல் நடத்துவதில் தாமதமோ இல்லை. சுமார் 2:30 மணி அளவில் அந்த தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது வீரபாண்டியன் என்பவர் அங்கே வாக்குச்சாவடிக்கு அவர் மாம்பழத்திற்கு வாக்களிக்கக்கூடியவர், அவர் போகிறார். அவரை வழிமறித்து அவரை தாக்குகிறார்கள். அவர் ஒரு உடல் ஊனமுற்றவர், மாற்றுத்திறனாளி. அவர் அங்கே தாக்கப்படுகிறார். இந்த இடத்தில் கூடியிருந்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களை தாக்குகின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று முடிஞ்சவுடன் இந்த இடத்துல அந்த சம்பவத்தில் நடந்து முடிகிறாங்க. அதாவது அந்த மோர்பானை கொடுத்த இடம், அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எங்கே அந்த மோர்பானை கொடுத்தாங்கன்னா, செல்வ விநாயகர் கோயில் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அதனுடைய அந்த மோர்பானை உடைந்து அந்த காட்சிகள்லாம் நாங்கள் படமாக எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த வீரபாண்டியன் தாக்கப்படுகிறார். தாக்கப்பட்டது தெரிந்த பிறகு அதற்கு பிறகு இது 2:30 நடக்குது. அதற்கு பிறகு Ponarappi அரசு மாணவர் விடுதி, அந்த இடத்துல எல்லோரும் கூடியிருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல போய் இதை கேட்கறதுக்காக போகிறாங்க. எப்படி நீங்கள் அடிக்கலாம் என்று கேட்பதற்காக அந்த இடத்தில் ஒன்று கூடுகிறார்கள். அங்கே தான் சுப்பிரமணியன் கமலக்கண்ணன் இங்கே இருக்காங்க. அவர் தான் சுப்பிரமணியன். மிக கடுமையாக அந்த இடத்தில் தாக்கப்பட்டவர் இவர் கமலக்கண்ணன். இவங்க அந்த இடத்துல கடுமையாக தாக்குறாங்க. அவங்க ஏறக்குறைய அங்கே இருந்தவர்கள் அனைவருமே மது அருந்திருந்தார்கள். மது போதையில் என்ன பேசுகிறோம் என்ன சொல்கிறோம் என்று தெரியாமல் செய்தார்கள். இங்கே தனசுந்தரின்னு வந்திருக்காங்க. இவங்க ஒரு வழக்கறிஞர் அங்கே ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்தில். அந்த சமயத்தில் இவங்க வாக்களிக்க அங்கே போகிறப்ப அருவருக்கத்தக்க வகையில் மிக மிக மோசமாக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் வெளியே என்ன வார்த்தைகளை சொன்னார்கள் என்று சொல்ல முடியாத வார்த்தைகளை நேருக்கு நேராக அவங்க போகிறாங்கன்னா அவங்க நேராக பார்த்து அவங்க கண்ணை பார்த்து அவ்வளவு அவதூறாக அவங்க பேசுகிறாங்க. இந்த சம்பவம் அங்கே நடைபெற்றது. கந்தன் மகன் கருணாநிதி அப்படிங்கிறவர் தான் இவ்வளவு மோசமாக பேசினதாக சொல்லி அவங்க தனசுந்தரி ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்க. அந்த புகார் மனு Ponarappi காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுகள் நடந்து முடிந்து இப்படி தாக்கப்பட்டது சம்பந்தமாக இதை குறித்து கேட்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினர் அந்த இடத்துல அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, கூட்டணி கட்சியினர் எல்லோருமே அங்கே போகிறாங்க. அதில் வந்து யார் இவங்க அவங்க ஒரு சாதியை சார்ந்தவர்கள், ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் என்று அல்ல. போய் கேட்கின்ற பொழுது அங்கிருந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கற்களால் அவங்கள அடிக்கிறாங்க. எல்லாரையும் மிக கொடுமையாக நிறைய கற்கள் எடுத்து வச்சுட்டு வீசுகிறாங்க. அப்போது அந்த வீசும் பொழுது ஏய் கல்லால் அடிக்கிறாங்க, அங்கே அடிக்கிறாங்க என்று சொல்லி அவர்களை துரத்துறாங்க. அவர்களை துரத்தும் போது தான் அந்த வீடுகளை நோக்கி போகிறாங்க. வெளியில் வரக்கூடிய நீங்கள் சமூக வலைதளங்களில் வீடுகளை அடித்து உடைச்ச மாதிரி ஒரு காட்சியை வந்து திட்டமிட்டு அவங்க பரப்பி வராங்க. ஆனால் அதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, எதனால் அந்த நிகழ்வு அங்கே ஏற்பட்டது, அந்த சூழல் உருவாவதற்கு காரணம் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் வந்து தயவு செய்து இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொண்ட வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அந்த சூழலில் அங்கே போகும்பொழுது நிறைய நிறைய தாக்குதல் நடக்குது. அந்த சூழலில் உடனடியாக இந்த தகவலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு அந்த நிமிடத்தில் தெரிவித்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் திரு வைத்தி என்பவர் தான் உடனடியாக வந்து எஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணுறார், இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு. 15 நிமிடத்தில் அந்த இடத்தில் காவல்துறை வந்து விடுகிறது. அங்கே வந்து இங்கே நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத கட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஒவ்வொரு நிகழ்வையும் பார்க்குறாங்க. இந்த தருணத்தில் அந்த திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் சிவசங்கர் மற்றும் சிலரோடு அந்த இடத்துக்கு பார்வையிடுறதுக்காக வராங்க. அந்த பார்வையிடுவதற்காக வருகின்ற பொழுது தான் அங்கே என்ன நடந்ததுன்னா, நியூஸ் 18 தொலைக்காட்சியினுடைய நிருபர் திரு கலைவாணன் அவர் அன்னைக்கு ஃபார்ச்சுனேட்டாக மஞ்சள் சட்டை போட்டிருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஒரு ஊருக்கு போகிறாரு. ஆலத்தியூர் என்று சொல்லக்கூடிய ஊர். அங்கே போகும்போது அங்கே ஒரு துக்க நிகழ்வு, அதனால் இந்த பகுதியில் ஓட்டு கேட்க வராதிங்க என்று சொல்கிறாங்க. திரும்பி போயிடுறாங்க. இது குறித்து அந்த நம்ம கலைவாணன் தொலைக்காட்சிக்கு ஊருக்குள் விடுதலை சிறுத்தையினுடைய தலைவரை உள்ளே விடாமல் பண்ணிட்டாங்க என்று ஒரு செய்தி, அவர் நார்மலாக நடந்ததை வச்சு செய்தி சொல்கிறாரு. அதை வச்சு பண்ணும்பொழுது அவரை சொல்லியே அடிக்கிறாங்க. இந்த ஊர் நீ உன்னால தான் வந்து எங்கள் தலைவருக்கு நீ தான் களங்கத்தை ஏற்படுத்தின, இதுக்கு நீ தான் காரணம். கிரைம் நம்பர் 76 அவர் கொடுத்த புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மஞ்சள் சட்டை போட்டிருக்காரு. சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அவரை சத்தியம் தொலைக்காட்சியினுடைய நிருபரும் நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய நிருபரும் அவர்களை காப்பாற்றி அங்கேருந்து கொண்டு வராங்க. இவர் தான் அந்த கலைவாணன் அப்படிங்கிறவர்.
இதில் ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். இவரை அப்படி தெரிந்தும் இந்த சட்டை போட்டிருக்காரு பாருங்க, இந்த சட்டை போட்டார் என்று சொல்லி அடிக்கிறாங்க. பிறகு என் தலைவரை பற்றியே நீ நியூஸ் போடுறியா என்று சொல்லி அடிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து எல்லோரும் அங்கே வந்துடுறாங்க. ஒரு சாதாரண ஒரு மோர் பானையை உடைச்ச மேட்ரு இந்த விஷயம். உங்களுக்கு நான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எவ்வளோ பெரிய ஒரு பொய் வதந்தியை, பொய் செய்தியை இந்த நாட்டில் தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை குறிவைத்து அரசியல் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை என்னால் சொல்ல முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, மரக்காணத்தில் சம்பவம் நடந்தது. இன்றைக்கு கூட மரக்காணம் சம்பவம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி காலனி பகுதியில் அந்த உங்கள் தலித் பகுதிகளை அடித்து உடைச்சிட்டாங்க, நிறைய வீடுகளை சூறையாடிட்டாங்க என்று தான் சொல்வார்கள். ஆனால் அதில் வழக்குகள் பதிவு செய்யப்படுது. 2 வன்னியர்கள் பல ஊர்களிலிருந்து மகாபலிபுரத்தில் அந்த விழாவுக்கு வந்தவங்க 2 வன்னியர்கள் கொல்லப்படுறாங்க. இந்த வழக்கு விழுப்புரத்தில் நடந்து 6 விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட 6 பேர் ஆயுள் தண்டனை கைதிகளாக இன்னைக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. இந்த சம்பவத்தில் விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள் 2 வன்னியர்களை கொலை செய்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் என்ன நிகழ்வை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார்னா, அந்த சம்பவம் பூரா பாமக செஞ்சது, அந்த சம்பவம் பூரா திட்டமிட்டு அந்த இடத்துல தாக்குதல் பண்ணுறதுக்காகவே வந்தாங்க. ஆனால் அந்த ஊரில் அந்த மரக்காணத்தில் ஒரே ஒரு நபர் கூட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரோ விடுதலை சிறுத்தை இயக்கத்தை சார்ந்தவரோ தாக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. வீடுகள் தாக்கப்பட்டது, அந்த விஷயங்கள் அதெல்லாம் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த சம்பவம் அந்த நடைபெற்றதற்கு விடுதலை சிறுத்தை தான் காரணம் என்பதை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமானது, இங்கே உங்களுக்கு எல்லாம் தெரியும், தருமபுரியில் நடந்த சம்பவம். இளவரசன் அவர் காதல் அந்த பிரச்சனையின் தொடர்பாக அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். ஒரு ரயிலில் போய் ஒரு சம்பவம் நடக்குது, அதை பற்றி நான் மீண்டும் சொல்ல விரும்பலை. ஆனால் திட்டமிட்டு அது ஒரு கொலைதான், இந்த கொலையை பாட்டாளி மக்கள் கட்சி தான் செய்தது, இதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்தது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் பல வழக்குகள், இந்தியாவின் தலை சிறந்த உடற்கூறு ஆய்வு செய்யக்கூடிய மருத்துவர்களை எல்லாம் வரவழைத்தாங்க, ஆய்வு செய்யப்பட்டது. இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு தற்கொலை என்று சொல்லப்பட்டது. ஆனாலும் இதை ஒரு கொலையாக பாட்டாளி மக்கள் கட்சி செய்ததாக அவர்கள் திட்டமிட்டு ஊடகங்கள் மூலமாக பரப்பி வருகிறார். இதே சூழ்நிலை இங்கே இன்னைக்கு விழுப்புரத்துக்கு பக்கத்தில் நவீனா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், அந்த நவீனா சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அந்த நவீனா சம்பவத்தில் அந்த பையன் பேர் செந்தில், அவர் தான் பேர் செந்தில் தான், செந்தில்.
அவர் அதே மாதிரி மது அருந்திட்டு அவர் ஒரு விபத்தில் போய் அவருடைய உடல் பாதிக்கப்படுது. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தான் பண்ணாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தான் செஞ்சாங்கன்னு அவரை அழைத்து தனியாக அவரை ஒரு பேட்டி கொடுக்க சொல்லி, அதை யார் யார் எப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்ல சொல்லி அதை ஒளிபரப்பி ஒரு பதட்டமான சூழ்நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி அதன் மூலமாக இரு சமூகத்திற்கிடையே ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்த முயற்சி பண்ணார். ஆனால் கடைசியாக என்ன சொன்னாங்கன்னா, அந்த சம்பவம் என்பது அவருக்கு ஏற்பட்ட அந்த விபத்தை மறைச்சிட்டார்னு சொல்லி அதுக்கு வழக்கு அவர் மேலே பதிவு செய்யப்பட்டு இப்போ விசாரணையில் இருக்கு.
கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டு செத்துட்டான்.
இந்த தருணத்தில் இருங்க, இந்த தருணத்தில் ஒரு செய்தி தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் சொல்கிறதுனாலையோ ஏதோ ஒரு விதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் வன்னியர் சமுதாயத்திற்கும் விடுதலை சிறுத்தையில் இருக்கக்கூடிய இயக்கத்தினருக்கும் ஒரு மோதல் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி 2 முறை சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி, எங்களுக்கு வெற்றி மிக பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஆனாலும் கூட நாங்கள் கேட்டால் கொடுப்பதற்கு தயாராக இருந்த தொகுதி. ஆனாலும் கூட சிதம்பரம் தொகுதியை நாங்கள் வாங்க தவிர்த்து இது போன்ற கசப்பான அனுபவங்கள் மோதல்கள் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை நாங்கள் தவிர்த்து விழுப்புரம் தொகுதியில் எங்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டோம். இந்த சூழலில் நாங்கள் போட்டியிடவே இல்லை. அந்த தொகுதியில் அதிமுக தலைமையிலான அணியில் நாங்கள் போட்டியிடுறோம். ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்தால ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் இதை ஒரு காரணமாக காட்டி இதன் மூலமாக இந்த பிரச்சனை என்பது பாமகவுக்கும் எதுக்கு இருக்குன்னு முடிவு பண்ணுறாங்க. இதில் நான் இந்த சந்திப்பின் மூலமாக சொல்ல வரக்கூடிய செய்தி என்னென்னா, பல தருணங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பொழுதெல்லாம் இதன் பின்னணியில் திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது என்பதை நான் ஆதாரபூர்வமாக என்னால் சொல்ல முடியும். கடந்த முறை தருமபுரியில் நடைபெற்ற சம்பவத்தில் ஆரம்பத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு மெல்லிய போக்கை கடைபிடித்தார். யாருக்கும் பாதிப்பில்லாமல் எந்த விதமாக யார் மீதும் மிக நேரடியான விமர்சனம் குற்றச்சாட்டை சொல்லாமல் இருந்தார். அறிவாலயத்திற்கு போயிட்டு வெளியில் வராரு, பகிரங்கமாக பாட்டாளி மக்கள் கட்சியும் குறிவைத்து சொன்னார். இன்றைக்கு Ponarappi சம்பவம் தொடர்பாக திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து விட்டு வெளியே வந்த பிறகு இது குறித்து நாங்கள் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ண போகிறோம். 24ஆம் தேதி, 25ஆம் தேதி அரியலூரில் போராட்டம் பண்ண போகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து இதை போராட்டம் பண்ண போகிறோம். இன்றைக்கி கூட இந்து நாளிதழில் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் போராடுறோம் நேற்று அவர் கொடுத்த பேட்டி வந்திருந்தது. இதில் பின்னணியில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த வன்முறை இவர்களுக்குள் பகைமை என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி இதன் மூலமாக இந்த ஆட்சிக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும், தமிழக அரசின் மீது அவதூறு பரப்ப வேண்டும், இந்த தேர்தல் தொடர்பாக தகராறுகள் நடைபெற்றது என்று சொல்லணும் என்று சொல்வதற்காக இது திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. இந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் நிச்சயமாக தோல்வி அடையப் போகிறார். அவருக்கு அது நன்றாக தெரிந்துவிட்டது. தான் தோற்கப் போகிறோம் என்று தெரிந்த பிறகு இதை எப்படி நியாயப்படுத்துவது, இந்த தோல்விக்கான காரணத்தை எப்படி சொல்வது என்பதற்காக திட்டமிட்டு இந்த பிரச்சனையை அவர் கையில் எடுத்து பாமக மீது களங்கத்தையும் சேற்றையும் வாரி இறைக்கிறார். உண்மை என்னவென்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகம் விடுதலை சிறுத்தையினுடைய கட்சியையும் அவருடைய தலைவர் திருமாவளவன் அவர்களையும் ஒரு நவீன தீண்டாமை, ஒரு அரசியல் தீண்டாமை என்ற அளவில் இந்த தேர்தலில் நடத்தினார்கள் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும். இந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்தில் போட்டியிட்டார். ஆனால் அவரை எந்த வேறு தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அனுமதிக்கவில்லை. விடுதலை சிறுத்தையினுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் என்று எங்கும் விளம்பரம் செய்யப்படவில்லை. விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி கொடிகள், கூட்டணி கட்சியினுடைய கொடிகள் பறக்கக்கூடிய இடத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் பறக்க விடாமல் மிக கவனமாக தவிர்த்தார்கள். இப்படி அவர்கள் அவர்களுக்குள் அந்த பிரச்சனை நிச்சயமாக நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஒரு நேரம் அது இன்னைக்கு சொல்வாரா நாளைக்கு சொல்வாரான்னு தெரியாது. திருமாவளவன் அவர்கள் இந்த தேர்தலில் அவரும் சரி, திரு ரவிக்குமார் அவர்களும் சரி, இந்த தேர்தலில் தன்னுடைய கூட்டணி கட்சியினரே தங்களை எப்படி நடத்தினார்கள் என்பதை உங்கள் முன்னால் நிச்சயமாக ஒரு நாள் சொல்லுவாங்க. ஏனென்றால் பல இடங்களில் பல சூழல்களில் அவர்கள் கட்சிக்குள்ளாகவே இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதை மறைப்பதற்கும் இதை மாற்றுவதற்கும் இதற்கு வேறு காரணங்கள் சொல்வதற்காகவும் இந்த சம்பவத்தை பாட்டாளி மக்கள் கட்சியோடு தொடர்புபடுத்தி இப்போ இந்த பொய் பிரச்சாரத்தை திருமாவளவன் அவர்கள் பரப்பி வருகிறார். நாளை ஒரு போராட்டம் பண்ண போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். நான் கேட்குறேன், கூட்டணி கட்சியினரோடு போராட்டம் நடத்துகிறேன்னு திருமாவளவன் சொல்கிறார். ஆனால் திடீரென்று பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து ஒரு அறிவிப்பு, இந்த போராட்டத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை, இந்த போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை என்று சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய அந்த என்ன உணர்வு பார்த்தீங்கன்னா, இதை நாம் ஆதரித்து விடக்கூடாது, இந்த போராட்டத்துக்கு நம்ம ஆதரவு கொடுத்து திமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி மாறி வேறு மாதிரி சொல்கிறாங்க, நாங்கள் அதில் கலந்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி நாளைக்கு சென்னையில் போராட்டம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு தேவையற்ற ஒரு போராட்டம்.
இது ஒரு அவசியமற்ற ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தின் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காக திருமாவளவன் அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் எப்படி நாங்கள் விடுதலை சிறுத்தை அதோடு இது போன்ற ஒரு கசப்பான உணர்வுகள் வந்துவிடக்கூடாது, சிதம்பரம் தொகுதியில் தவிர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தோமோ, அதே போன்று இந்த தேர்தலில் அவரை பற்றி நாங்கள் விமர்சனம் செய்வதை முழுமையாக தவிர்த்தோம். எங்கள் நிறுவனர் அவர்களும் இளைஞரணி தலைவர் அவர்களும் மற்றும் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தலைவர்கள் அனைவருமே விடுதலை சிறுத்தை இயக்கத்தை நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் தவிர்த்து வந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தையும் யாரை குறிவைத்து பிரச்சாரம் செய்தார்கள், யார் மீது தொடர்ந்து அவதூறை பரப்பினார்கள் என்று சொன்னால் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் அவர்களையும் எங்கள் கட்சியை பற்றி மட்டுமே எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்தார். அதே போன்று தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் எங்கள் கட்சியை பற்றி அவதூறாக வன்முறை கட்சி, பிரச்சனை பண்ணக்கூடிய கட்சி என்று செய்து வந்தார். இந்த சூழல் தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன், யார் தவறு செய்திருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். யார் தவறையும் நியாயப்படுத்துவதற்காக நாம் இங்கே வரவில்லை. ஆனால் அதே வேளையில் எப்படி மரக்காண சம்பவம், தருமபுரி சம்பவம், விழுப்புரம் நவீனா சம்பவங்களில் திடீரென்று ஒரு முடிவை எடுத்து அதை தொடர்பாக ஒரு செய்தியாக, அதை ஒரு கருத்தாக இன்றைக்கி ஒரு தலையங்கமே ஒரு முன்னணி நாளிதழ் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அங்கு நடந்த கள யதார்த்தத்திற்கு விரோதமானது இது, அங்கு நடந்த நிகழ்வுகளுக்கு எதிரானது. எனவே உங்களிடம் நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்வது, அங்கு நடந்த சம்பவங்களை நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆய்வு செய்யுங்கள். இப்போ இதை பற்றி எங்களுடைய பசுமை தாயகத்தினுடைய செயலாளர் அருள் அவர்கள் போய் அங்கே வந்து அந்த பகுதியை போய் பார்த்துட்டு நேற்று ஆய்வு செஞ்சுட்டு வந்திருக்கிறார். ஒரே ஒரு செய்தி ஒன்று மட்டும்தான் பாருங்கள். இது வந்து நம்பர் 1 100 மீட்டருக்குள்ள விசிகே பானை பிரச்சாரம் அப்படின்னு சொல்கிறது. 1ன்னு போட்டிருக்க இடம் பூத்து, 2ன்னு போட்டிருக்க இடம் பானை உடைக்கப்பட்ட இடம், 3ன்னு போட்டிருக்க இடம் 100 மீட்டர். அந்த 100 மீட்டருக்குள்ளே தான் இந்த சம்பவம். ஒரே ஒரு மோர்பானை உடைச்சது தான், வேறு எதுவுமே கிடையாது.
உடையில தள்ளி அவங்கள பேச்சுவார்த்தை
அது வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். இந்த சம்பவம் அவங்களே சொல்கிறாங்க, 4 மணிக்கு அந்த வீடுகள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு 150 வீடு எல்லாம் நம்ம சொல்கிறாங்க. ஒரு காலையிலேருந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. திடீரென்று நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், திடீரென்று அந்த போய் அந்த வீட்டை அடித்து உடைச்சி அந்த போய் அந்த பகுதியில் பண்ண வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுது? அதற்கு காரணம் என்ன? இன்ஸ்டிகேஷன் என்ன? அந்த சம்பவம் நிகழ்வதற்காக காரணமாக இருந்து அதெல்லாம் நீங்கள் அதை சேர்த்து அதோடு சேர்த்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தெரியும். அவங்க சகோதரி இருக்காங்க, என்ன வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள், சாதாரண யாராக இருந்தாலும் பொறுத்து கொள்ளவே முடியாது. இன்னைக்கு ஒரு இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு, அதுவும் சமுதாய தலைவர்களுக்கு அதிகம் இருக்கிறது. இந்த காலத்து இளைஞர்களிடம் நல்ல விஷயத்தை சொல்லி இதை செய்டான்னு சொன்னால் சொல்ல மாட்டாங்க. ஒரு கெட்ட தப்பான விஷயமா இதை நீ செய்யக்கூடாதுப்பா என்று சொன்னாலே கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த இளம் வயது அந்த இளைஞர்களை என்னென்னலாம் செய்யக்கூடாதோ, எது எதெல்லாம் ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு குடும்பத்திற்கு, தன்னுடைய தனி மனித வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லி இதெல்லாம் நீ செய்ய என்று சொல்லக்கூடிய விஷயத்தை செய்கிறார். இன்னும் ஒரே ஒன்று சொல்லிடுறேன். இந்த தேர்தலில் நிறைய எல்லாரும் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியா பயன்படுத்துகிறாங்க. இந்த தேர்தலில் மிக அதிகமாக எல்லோருடைய செல்ஃபோனுங்களுக்கும் செல்லப்பட்ட ஒரு பகிரப்பட்ட ஒரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் அவர்களுடைய ஒரு பேச்சு. அந்த திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு எத்தகைய பேச்சு, அவர் எப்படி பேசினார், என்ன செய்தியை சொன்னார் என்று சொன்னால், அவருடைய பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த சரக்கு மிடுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லாத மாதிரி நடிக்கக்கூடாது, நிச்சயமாக எல்லாருமே அதை வந்து கேட்டிருப்பீங்க. அதில்
யாரும் கேட்கலன்னு சொல்ல சார், உங்க கருத்தை பதிவு பண்ணலாம்.
என்ன சொல்லிடுறேன்,
இல்லாத மாதிரி நடிக்காதீங்க அப்படின்றது செய்தியாளர்களை பார்த்து நீங்க வந்து இது
சரி
ரைட்டுங்க, தவறாக எடுத்துக்க வேண்டாம்.
பண்ண வேண்டாம். உங்க கருத்தை நீங்க பதிவு பண்ணலாம், யாரும் பார்க்கலன்னு சொல்லல.
சார் போகிறோம், சரி ரைட். இல்லை உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்த்து நான் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதுதான் எல்லாருக்கும் இருக்கு.
என்னென்னா அந்த செய்தியில் அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு தான் ஆண்மை இருக்குது, ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு தான் வந்து சரக்கு இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை, அதனால தான் அவங்கெல்லாம் எங்களை தேடி வராங்க. உங்களோட லட்சணமே தெரியலையா, விலை உயர்ந்த சென்ட் அடிச்சுக்கிறீங்க, காஸ்ட்லியான ஷூ போடுறீங்க, நல்ல ட்ரெஸ் பண்ணுறீங்க, ஆனாலும் கூட உங்களை திரும்பி பார்க்கல, நீங்கள் இதுக்கெல்லாம் தூக்கு மாட்டிட்டு தூங்கலாம், இங்கே வராங்க, ஆனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்க என்று சொல்லக்கூடிய இந்த செய்தி, இந்த தகவல் அனைத்து ஊடகங்களில் வெளிவந்தது. நான் வந்து பொறுப்போடு நான் பேசுகிறேன். எனக்கு தமிழ் தேசிய அரசியல் தெரியுது, திராவிட அரசியல் தெரியுது, சமூக நீதி அரசியல் தெரியுது, முற்போக்கு அரசியல் தெரியுது. இது என்ன அரசியல்? ஒரு சமூகத்திற்கு மட்டும்தான் சரக்கு இருக்குது, இன்னொரு சமுதாயத்திற்கு சரக்கு இல்லைன்னு சொல்லி என்ன சயின்ஸ் இது? எந்த அடிப்படையில் இது சொல்லப்பட்டது? பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க, இப்போ நீங்கள் கூட என்கிட்ட கேள்வி கேட்க போகிறீங்க, நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் இது ஏறக்குறைய 2 வருட காலமாக தமிழ்நாட்டில் உலவிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவருடைய பெண்களும் இதை பார்த்து பதறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு செய்தி குறித்து இதுவரையில் அவர் எந்த விளக்கத்தையும் சொல்லலை.
ஒரு இடத்துல நான் வந்து கவனக்குறைவாக சொல்லிட்டேன், இப்போ கூட நீங்கள் சொல்லும்போது நான் எக்ஸ்கியூஸ் கேட்குறேன், சொல்லிட்டேன் என்று சொல்வார். இல்லை, நான் சொன்னது சரிதான், நியாயமாக சொல்லியிருக்கேன், நான் இந்த கருத்திலேருந்து பின்வாங்க மாட்டேன் என்றும் அவர் சொல்லவில்லை. அந்த அவர் சொன்ன கருத்து இன்றும் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த புகாரை தான் பாட்டாளி மக்கள் கட்சி அவர் மீது வைத்தது. ஆனால் இந்த நாங்கள் சொல்லப்பட்ட புகார் என்பது உண்மை என்று சொல்வதற்கு ஏராளமான வழக்குகள் நாள்தோறும் நீதிமன்றத்தில் தொடரப்படுகிறது. ஏராளமான இது போன்ற இளம் வயதிலுடைய திருமணங்கள் தொடர்பான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் தங்களுடைய குழந்தைகளை நல்ல விதமாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலை. இதில் பாதிப்பு என்பது ஏதோ திட்டமிட்டு செய்யக்கூடிய படி அல்ல. இந்த பாதிப்பு என்பது அந்த பெண்ணுக்கு இருக்குது, அதை செய்யக்கூடிய அந்த இளைஞனுக்கு இருக்குது, அந்த பெண்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்குது, இந்த சமூகத்திற்கு இருக்குது. எனவே இது வந்து ஒரு நபருக்கான பாதிப்பு என்று சொல்லிவிட முடியாது. எனவே இது தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பிரச்சனைகள் இது எல்லாம் இருந்தாலும் கூட இதையெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது திட்டமிட்டு திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு பரப்பி வருகிறார். இதை உங்கள் மூலமாக தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நீங்களும் சென்று அந்த இடத்தில் ஆய்வு செய்யுங்கள். தவறு என்று சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம், அதற்கான தண்டனையை நாங்கள் வாங்க. 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல்ல வழக்கு அந்த வீடு அடித்து உடைச்சாங்க என்று சொல்லக்கூடிய வழக்கு. இன்னொரு வழக்கு அந்த சுப்பிரமணியனுடைய மனைவி அவங்க கொடுத்த வழக்கு. இன்னொரு வழக்கு பத்திரிகையாளர் கலைவாணன் அவர் கொடுத்த வழக்கு. இதற்கு சென்னையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கங்கள் கூட இதுக்கு ஒரு கண்டனம், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. நான் கூட இன்றைக்கி முடிச்சுட்டு போகும்போது எங்கள் அலுவலகத்தில் கொடுத்துட்டு போகலான்னு இருக்கேன், அதுவே இன்றைக்கி தெரியல. அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாசகத்தை வேணால் நான் படிச்சிடுறேன். இதுதான் அந்த எஃப்ஐஆர் காப்பி, கலைவாணன் கொடுத்த எஃப்ஐஆர் காப்பி. இதை மட்டும் படிச்சுட்டு நிறைவு செஞ்சிடறேன். அதாவது இரண்டு சமூகத்தினரிடையே ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக அங்குள்ள ஒரு நபரிடம் பேட்டி காண முற்பட்ட போது சுமார் 4 மணி அளவில் Ponparappi மாரியம்மன் கோவில் முன்பு இருந்த மருவத்தூரை சேர்ந்த தலித் வெற்றி, நத்தக்குழியைச் சேர்ந்த கருணாநிதி இருவரும் இவன் முள்ளுக்குறிச்சி அஇஅதிமுக ஒன்றிய செயலாளர் சுரேஷ் பேச்சை கேட்டு தலைவர் திருமாவளவன் பற்றி அவதூறு செய்தியை போட்டுவிட்டான். இவனை சோன்சோ அடிங்கடா என்று கூறினார்கள். அதற்கு பிறகு அங்கு வந்த Ponparappi காலனியைச் சேர்ந்த கலைராஜன் மற்றும் அடையாளம் தெரிந்த நபர்கள் எல்லாம் சேர்ந்து என்னை மிக கடுமையாக தாக்கினார்கள். என்னுடைய கண், அதாவது கண் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் சொல்கிறார். அப்போது என்னுடன் இருந்த நியூஸ் 7 சேனலை சேர்ந்த பாலாஜி மற்றும் சத்தியம் டிவி சேனலை சேர்ந்த ராம்குமார் இருவரும் ஏன் அடிக்கிறீர்கள் என்று சொல்லி என்னை அவர்களிடமிருந்து காப்பாற்றி அங்கிருந்து 108 ஆம்புலன்ஸ் மூலமாக என்னை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். இதுதான் எஃப்ஐஆர்.
ஒரு செய்தி போட்டதற்காக, அவர் ஒரு மஞ்சள் சட்டை போட்டதற்காக அவர் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல், இதை வன்மையாக ஊடக சார்பிலும் மற்றும் நீங்களும் இது குறித்து உங்களுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுவது இந்த கருத்தின் மூலமாக, இந்த சம்பவத்திற்கு பிறகு ஏறக்குறைய 10க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை இயக்கத்தை சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எதற்குன்னா, சமூக வலைதளங்களில் மிக மோசமான, இது ஒரு மோசமான கலாச்சாரம் பரவி கொண்டிருக்கிறது.
சென்னையில் கூட.
மிக மோசமான அந்த வீடியோ காட்சிகளின் மூலமாக என்னோட மோதிப்பார், நான் உன்னை என்ன பண்ணுறேன் பார் என்று அவதூறாக பேசக்கூடிய, இதனால் இரு தரப்பினரிடையே வன்முறை ஏற்படுவது, கசப்பான உணர்வு மேலோங்குவது என்பதற்காக இது போன்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் நான் இந்த விவாதத்தின் மூலமாக, இந்த உங்களை சந்திப்பதன் மூலமாகவும், இங்கே இவர்களை அழைத்து வந்ததன் மூலமாகவும் என்னுடைய நோக்கம், எங்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இது இந்த கசப்புணர்வை மேலோங்க செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் அமைதி காத்து கொண்டிருக்கிறோம். அமைதி காக்க வேண்டும் என்று இளைஞர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு அரசியல் ரீதியான கருத்து மோதல்கள் என்பதை நாம் ஒருபோதும் நாம் அதற்கு எதிரியானவர்கள் அல்ல. ஆனால் இன்னைக்கு 10 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தனிநபர்களுடைய அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு கேள்விக்குறியாகுது. இன்றைக்கி பாருங்கள், இது ஒரு உதாரணத்துக்கு எல்லாமே உங்களுடைய செல்ஃபோனில் வந்திருக்கும். இவர்களெல்லாம் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் மிக அவதூறாக செய்தியை பரப்பினவர்கள்.
கொஞ்சம் கீழே. கொஞ்சம்.